Ranipet மாவட்டம் நெமிலி பேருந்து நிலையத்தில் திமுக தொண்டர்கள் பட்டாசு மற்றும் மேளதாளங்களுடன் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தொண்டர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் தமிழகம் மற்றும் புதுவையில் திமுக கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பேருந்து நிலையத்தில் அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு மற்றும் திமுக தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியினர் பேருந்து நிலையம் வரை நடைபயணம் வந்து பட்டாசுகளை வெடித்து மேளதாளங்களுடன் இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார்கள். தங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வகையில் தொண்டர்கள் நடனமாடி தங்கள் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பேருந்து நிலையத்தில் உள்ள அண்ணா, பெரியார், அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து கோஷங்களை எழுப்பி கொண்டாடி மகிழ்ந்தனர்.
உதயநிதி, வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி, உறுப்பினர் அண்ணன் ஜெகத் ரட்சகன், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகத் ரட்சகன்.
தளபதி, வென்றெடுத்த தளபதி, 40 வென்றெடுத்த தளபதி, காங்கிரஸ் தலைவர் ராகுல், விடுதலை சிறுத்தை தலைவர் தொல் திருமா அவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள்.